தினசெய்தி சமுத்திரம் தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். குறிஞ்சிப்பாடியில் கடலூர் கிழக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவர் வருகை மற்றும் தேர்தலில் ஆலோசனை கூட்டம். கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடலூர் மாவட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் ராஜேந்திரன் வருகை குறித்தும் தேர்தல் பணிகள் குறித்தும் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் குறிஞ்சிப்பாடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், தொகுதி அமைப்பாளர்கள், இணை அமைப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், மாநில அணிகள் மற்றும் பிரிவுகளின் நிர்வாகிகள், மாவட்ட அணி தலைவர்கள் மற்றும் மாவட்ட மையக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட பிரிவு தலைவர்கள் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள், நகர தலைவர்கள் மற்றும் நகர மையக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய தலைவர்கள் மற்றும் ஒன்றிய மையக்குழு உறுப்பினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பெரும் திரளாக கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள்.